பிராந்தி விஸ்கி இல்லைங்க. பொம்பளை கிம்பள வாடையே ஆகாதுங்க. அப்புறம் என்ன மயிருக்குடா நீ 100 வயசு வரைக்கும் இருக்கணும்?
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். தமிழ்நாட்டோட துணை முதலமைச்சர், டெப்டி சீஃப் மினிஸ்டர் நேற்று பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தார். சென்சேஷனல்னு சொல்லலாம். ஸோ நானும் அந்த விஷயத்தை கவனித்தேன். நிறைய பேர், ஏகப்பட்ட பேர் அதுக்கு பார்த்தீங்கன்னா வீடியோஸ்லாம் போட்டிருக்காங்க. ஸோ அதை வந்து சரினோ தவறுனோலாம் சொல்ல நான் வரல. ஒரு பொறுப்புன்னு ஒன்று இருக்குது. ஒரு கட்சியோட துணை முதலமைச்சர் போது ஒரு பொறுப்புகள் சில விஷயங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் ஒரு சைடு இருக்கட்டும். இந்த சைடு மக்கள் எவ்வளோ அவதிப்படுறாங்க தெரியுமா? கடந்த 2 வாரமாகவே பார்த்தீங்கன்னா நைட்டு பகல்னு பார்த்தீங்கன்னா எர்லி மார்னிங்லாம் பயங்கர மழை பெஞ்சிட்ருக்கு. எவ்வளோ விஷயங்கள் நடந்துருக்கு தெரியுமா? எவ்வளோ போஸ்ட் ஆன்லைனில் வருது தெரியுமா? இதெல்லாம் நீங்கள் எல்லாரும் கவனிச்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி ஒரு தெளிவான விளக்கம், நமக்கு வந்து நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ், நிறைய பேர் எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சு சில விஷயங்கள் சொன்னாங்க. ஸோ இதை மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்ப்போம். இதெல்லாம் நடந்துட்டுருக்கு, இதெல்லாம் வச்சு அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, என்ன நடந்துட்டுருக்குன்றதான் இன்றைக்கி பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதம் 20ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் ஒன்று வந்தது. நீங்கள் ஆல்மோஸ்ட் எல்லாருமே எல்லா நியூஸ்லையும் பார்த்துருப்பீங்க. 20 பேர் உயிரிழந்திருக்காங்க கடந்த 2 வாரத்தில் மழை பெஞ்சனால. அதில் 2 குழந்தைங்க, 10 பெண்கள், டோட்டலாக 20 பேர் இறந்துருக்காங்க ரெண்டே வாரத்தில். இன்னும் டிசம்பர் கூட வரல. இந்த மாதமே மழை இந்த மாதிரி பெஞ்சிட்ருக்கு. அடுத்த மாதம்லாம் நீங்கள் இமேஜின் பண்ணி பாருங்கள். இது எதுவும் பெருசாக எங்கேயும் பேசப்படல. கரூரில் 41 பேர் இறந்த உடனே முதலமைச்சர் எவ்வளோ ஸ்பீடாக போனார். இதை பற்றி வெளியே நியூஸ் ஏதாவது வந்ததா? திமுக ஆதரிக்கிற ஏதாவது யூடியூப்பில் இதை பற்றி பேசுனாங்களா? அந்த 20 உயிர் அப்படி அசால்ட்டாக போச்சுங்க. இதை பற்றி எந்த அறிக்கையும் எந்த போஸ்ட்டும் எதுவுமே வரல. இது யாரால தப்பு சொல்லுங்கள் பார்ப்போம். 2 குழந்தைங்க இறந்து போயிருக்காங்க. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 4000 கோடி, 4000 கோடியில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. மழைநீர் சேமிப்பு அது இது, இனிமேல் மழையே நிற்காது உங்கள் தொகுதியில், என்ன தான் மழை பெஞ்சாலும் தண்ணி எங்கேயுமே நிற்காதுன்னாங்க. ஆனால் என்ன நடந்துட்டுருக்கு? தண்ணி எல்லா இடத்துலையும் நிற்கிது. காவா தண்ணி உள்ளே ஏறி வருது, ட்ரைனேஜ் வழியாக உள்ளே ஏறி வருது, வீட்டுக்குள்ளே வந்திருக்கு. ஒரு வயசான பாட்டி ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா புதிய தலைமுறைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. என்னன்னு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்க ஏரியாவில் நடந்து வரும்போது தவறி கீழே விழுந்திருக்காங்க. காரணம் மழை பெஞ்சு தண்ணி ஏறனால அவங்கள பார்க்க முடியாமல் காய்கறி வாங்க வந்திருக்காங்க, தவறி விழுந்திருக்காங்க. அவங்க புதிய தலைமுறைக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ எங்கே போயிட்டு இருக்கு நம்ம தமிழ்நாடு? ஸோ டிசம்பர் மாதம் இமேஜினே பண்ண முடியல. நேற்று கூட நியூஸில் நீங்கள் பார்த்துருக்கீங்க, ரெட் அலர்ட் ஆரஞ்சு அலர்ட் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்கூலுக்கு கூட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லாருக்குமே லீவு கொடுத்துருக்காங்க. ஸோ தாக்கம் அதிகமாக இருக்குது. டிசம்பர் மாதம் தமிழக அரசு நம்மளை காப்பாற்றுன்னு சொல்லி யாரும் வெயிட் பண்ணாதீங்க. ஆனால் அவங்க நம்மளை காப்பாற்றவே மாட்டாங்க. லாஸ்ட்டு 4 வருஷம் என்ன பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதே தான் இந்த வருஷமும் பண்ண போகிறாங்க. ஏதாவது ஒரு சின்ன வார்டு கவுன்சிலர் இல்லை உங்கள் வட்ட செயலாளர், திமுகவோட ஒரு நிர்வாகி கூட இறங்கி வந்து அந்த பள்ளத்தை ரெடி பண்ண முடியாது.
ஏன் வெயிட் பண்ணுறீங்க? எதுக்காக வெயிட் பண்ணுறீங்க? அவங்கள சார்ந்ததான் எல்லா துறையும் இருக்குது. அழகாக மாநகராட்சி கிட்ட சொல்லி வந்து அந்த பள்ளம் நோண்டி விட்டு தண்ணி இறங்கி போகுது. இதெல்லாம் பண்ணாமல் கையை கட்டி வீட்டில் உட்காந்துருக்காங்க. கரண்ட் போனால் ஃபோன் பண்ணால் எடுக்கவே மாட்டாங்க. அவ்வளோ மோசமாக இருக்குங்க, அவ்வளோ மோசமாக இருக்குது. இது அவ்வளோ கோவம். ஏன்னா தீபாவளி எதுமா பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்தது. ஸோ துணை முதலமைச்சர் என்ன மூடில் இருந்தாரும் தெரியல, ஒருவேளை தீபாவளி செலிப்ரேட் பண்ணி ஹேங் ஓவரில் இருந்தாருன்னு தெரில. ஒரு நடிகையோட போஸ்ட்டை ரீபோஸ்ட் பண்ணுறாரு. அதாவது ட்விட்டரில் எக்ஸ்தலத்தில் நமக்கு எப்படி ரீட்வீட் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதே மாதிரி இன்ஸ்டாகிராமில் கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கு ஏதாவது போஸ்ட்டு பிடிச்சிருந்ததுன்னா ரீபோஸ்ட் பண்ணால் நம்மளோட டைம் லைன்லேயும் அது வரும். ஸோ அதை பார்த்தீங்கன்னா ஒரு நடிகைக்கு கவர்ச்சியான ஒரு ஃபோட்டோ ஒன்று இருக்குது, அதை வந்துங்க பண்ணியிருக்காங்க. எத்தனை இளைஞர்கள், எத்தனை பேர் துணை முதலமைச்சரை ஃபாலோ பண்ணிருக்காங்க தெரியுமா ஆன்லைனில்? ஸோ இவர் ஏதாவது ஒரு கருத்துக்கள் தெரியப்படுத்துவார். ஆனால் கடந்த ஒரு 2-3 வாரமாக மழை பெய்யறனால ஸோ அவர் ஆய்வுக்கெல்லாம் போகிறாருன்னு போஸ்ட்லாம் நம்ம பார்த்தோம். கூட போகும்போதே ஒரு ஃபோட்டோகிராஃபரை கூப்பிட்டு போகிறாரு, 4 ஃபோட்டோ எடுத்து போடுறாரு, கிளம்பி போயிடுறாரு. அதுக்கான தீர்வு கிடைக்குதான்னா சந்தேகம் சொல்லலாம். அவர் எவ்வளோ இடத்துக்கு வேணா போட்டோங்க, எவ்வளோ ஆய்வு வேணா பண்ணிட்டோம், ஆனால் அதோட ஃபைனல் ரிசல்ட் என்ன, அதுதான் நமக்கு தேவை. அது பார்த்தீங்கன்னா ஜீரோன்னு சொல்லலாம். சும்மா அந்த ஃபோட்டோ ஷூட்டுக்காக மட்டும் போகிறாரு. அவர் பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு ஃபோட்டோக்கு பார்த்தீங்கன்னா ரீபோஸ்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் ஆன்லைனில் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. துணை முதலமைச்சருக்கு இதெல்லாம் தேவையா, தீபாவளி எதுமா பார்த்தீங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணியிருக்காரு, இதெல்லாம் சொல்லி ஏகப்பட்ட போஸ்டெல்லாம் வருது. நக்கீரனில் ஒரு ஃப்ரெண்டு கவர் ஒன்று வந்திருக்கு. நம்ம ஜெகதீஷ் பழனிசாமி அவர் கூட நிறைய நடிகர்கள் இருக்காங்க. அவர் வந்து ரூட்டுன்ற ஒரு கம்பெனி வச்சிருக்காரு. நிறைய ஆக்டர்ஸுக்கு அவர் ஒர்க் பண்ணுறாருன்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஸோ நிறைய அவரோட ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து அந்த நடிகையோட ஃபோட்டோ எடுத்து அதை பிளர் பண்ணி அட்டை படத்தில் விஜய் அவர்களோட பிரச்சனை வாகனத்தில் ஏகப்பட்ட நடிகைகள் இருந்தாங்கன்னு சொல்லி தப்பான ஒரு விஷயத்தை நக்கீரன் அவரோட புக்கில் பப்ளிஷ் பண்ணுறாங்க. ஏன் இதை பப்ளிஷ் பண்ணவே இல்லை? இதை பற்றி நக்கீரன் பேஜில் ஒரு ட்வீட் கூட வரலையே. ஏன்னா இவர் துணை முதலமைச்சர், இவருக்காக தானே அவர் வேலையை பார்க்குறாரு. ஸோ தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு கேவலமான விஷயம் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி அந்த ரீபோஸ்ட் பண்ண அந்த நடிகையோட ப்ரொஃபைல் உள்ள போய் பார்த்தா இமீடியட்டாக வெரிஃபைடு பேட்ச் ப்ளூ டிக் வாங்கிட்டாங்க. உடனே ஃபாலோவர்ஸ் ஏறிச்சு. ஆனால் இவர் ரீபோஸ்ட் பண்ணனால ஏகப்பட்ட பேர் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆன்லைனில் அவரை வச்சு செய்கிறாங்க. தமிழ்நாட்டில் வேற எந்த துணை முதலமைச்சருக்கும் நடக்காத ஒரு விஷயம் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. டெய்லி காலைல அவர் என்ன தெரியுமா பண்ணுவார், டெப்டி சீஃப் மினிஸ்டர் காலைல ஒரு நாய் கூட வளர்ற ஃபோட்டோ ரவுடி டைம்னு சொல்லி ஒரு போஸ்ட் போடுவார். அதை இப்போ நம்ம தோழர்கள் எல்லாமே வச்சு செய்கிறாங்க. நம்ம ஏதாவது ஒரு மக்களுக்கு தேவையான விஷயத்தை அவர் போஸ்ட் பண்ணுவார்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தா அவர் இந்த மாதிரி விஷயம் பண்ணுறாரு. எல்லாருக்குமே பர்சனல் லைஃப் இருக்குங்க. அவர் என்னமோ பண்ணிட்டு போகிறார் பர்சனல் லைஃப். அதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு அக்கௌண்ட் வச்சு அதில் பண்ண பரவாயில்ல. பொலிட்டிக்கலாக உதயநிதின்னு சொல்கிற அவரோட வெரிஃபைடு பேட்ச் வாங்கின ஒரு ப்ரொஃபைல், கட்சி சம்மந்தப்பட்ட விளையாட்டுத்துறை அமைச்சர் உங்களுக்கு தெரியும், அவர் சேப்பாக்கம் தொகுதியோட எம்எல்ஏன்னு தெரியும், எல்லாமே உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி இருக்கிற ஒரு நபர் சரி தெரியாமல் பண்ணிட்டாருன்னா ஒத்துக்கலாம். ஏங்க என் கை தவறி பட்டுச்சு, தெரியாமல் நடந்துச்சு, எல்லாருக்குமே நடக்குதுன்னா நம்ம அதை அப்படியே விட்டு போயிருப்போம். இதை அரை மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா அதை தூக்கி விட்டாங்க. அந்த ரீபோஸ்ட் பண்ணதை போஸ்ட் பண்ணதை அதை எடுத்துட்டு நாங்கள் இது பண்ணவே இல்லை. உடனே அந்த 200 ரூபா கொடுத்து பேசுவாங்களே அவங்களாம் இதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஃபேக்கு ஒரிஜினல் இது வந்து அவதூறு பரப்புறாங்க, விஜயோட தவெக தோழர்கள் விர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து கேவலமான விஷயம் பண்ணுறாங்கன்னு சொல்லி ஒரு சைடு, அதே மாதிரி அதிமுக இருக்கிற நிறைய பேர் இதை போஸ்ட் பண்ணுறாங்க, பிஜேபியில் இருக்கிற நிறைய பேர் இதை போஸ்ட் பண்ணுறாங்க, இதெல்லாம் தவறு, எங்களை வந்து அழிக்க பார்க்குறாங்கன்னு சொல்லி ஃபேக்குன்னு சொல்லி அதை போஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம பசங்க சும்மா விடுவாங்களா? நம்மளோட விர்ச்சுவல் வாரியர்ஸ் இதை வீடியோ ஸ்க்ரீன் வீடியோ எடுத்து வச்சுருக்காங்க அந்த ப்ரொஃபைலை. அதை இதை ஃபேக்குன்னு சொன்னோன்னா அவங்க ஏ கண்ணா இதை பாரு கண்ணான்னு சொல்லி அவங்க ஒரிஜினல் போடுறாங்க. ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு தமிழ்நாட்டோட துணை முதலமைச்சர், நான் ஏன் இது எடுத்து எடுத்து சொல்கிறேன்னா அவங்களுக்குன்னு சில பொறுப்புகள் இருக்குது. இப்போ நானே இன்ஸ்டாகிராம்லேயோ ஃபேஸ்புக்லேயோ ஏதாவது ஒரு விஷயம் தப்பாக கூட லைக் பண்ண மாட்டேன். ஏன்னா நம்ம இருக்கிற பொறுப்பு அந்த மாதிரி. நம்மளை நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, தமிழ்நாட்டில் நிறைய பேர் நம்மளை பார்த்தீங்கன்னா தவெக நிர்வாகின்னு அவங்க எல்லாருக்குமே தெரியும். அதனால் ஒரு சின்ன விஷயம் பண்ணுறா இருந்தாலும் யோசித்து நான் பண்ணுவேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் பண்ண ஒரு ஷார்ட் ஃபிலிமே பார்த்தீங்கன்னா தப்பான விஷயமா அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. ஏ Roadside Ambanis தமிழக வெற்றி நிர்வாகி தானே, உன்னோட ஷார்ட் ஃபிலிம் உன்னோட அருமையெல்லாம் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அப்போவே அவங்க எடுத்து போட ஆரம்பித்தாங்க. அதனால் நம்ம ஒவ்வொரு விஷயமும் கவனமாக எடுத்து வச்சுட்ருக்கோம். அப்படி இருக்கும்போது ஒரு முதலமைச்சரோட பையன், அதாவது முதலமைச்சர் ஏதாவது ஒரு பிரச்சனையை அவரால் எதுவும் பண்ண முடியாதுன்னா அதுக்கு அடுத்த கட்டத்தில் இருக்கிற யார்? இவர் தான். இவரே இந்த நிலைமை இருந்தால் தமிழ்நாடு எப்படி உருப்படும்? இது நீங்கள் தான் இந்த விஷயத்துக்கு நீங்கள் தான் கமெண்ட்டில் தெரியப்படுத்தணும். அதே மாதிரி ரீசெண்டாக அந்த ஃபாக்ஸ்கான் நிறுவனம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், செருப்பை சாணியில் முக்கி அடிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். டிஆர்பி பாலு அவர்கள் பெருசாக ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு. ஃபாக்ஸ் நிறுவனம், அந்த ஃபாக்ஸ்கான் நிறுவனம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15,000 கோடிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் முதலீடு பண்ண போகிறாங்க. இதனால 14,000 பேருக்கு பார்த்தீங்கன்னா 14,000 கோடி பேருக்கு பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புகள்லாம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி மிகப்பெரிய லெவலில் புருடாலாம் விட்டுருந்தாங்க. அந்த நிறுவனமே அதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாதுங்க, நான் தமிழக அரசோடைய முதலமைச்சர் கூட யார் கூட இந்த மாதிரி ஒரு ஒப்பந்தமே போடலை அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு முதலமைச்சர் இப்படி பேசலாமா? யோசிச்சு பாருங்க. தமிழ்நாட்டு மக்களை எலெக்ஷன் டைம்ல ஏமாத்துறதுக்கு எவ்வளோ வழிகள் இருக்கு. அவங்க நினைச்சாங்க இது வந்து அவ்வளோ சீக்கிரம் அவங்க மறுப்பு தெரிவிப்பாங்களா அவங்க நினைக்கவே இல்லை. அவங்க இமீடியட்டாக அதை மறுப்பு தெரிவிச்சோன்னா அவங்களுக்கு பேசுறதுக்கே வாய் கிடையாது. இப்போ அந்த ராஜா என்ன சொல்றாரு, டிஆர்பி ராஜா என்ன சொல்றாருன்னா, நாங்கள் அந்த நிறுவனம் சொல்லல, அந்த மாதிரி அது கீழே இருக்கிற சின்ன சின்ன கம்பெனிஸு அப்படின்னு சொல்லி உருட்ட ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இப்படி இருக்குது. மக்கள் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருங்க. இதை பார்க்குற பொதுமக்கள் தயவு செஞ்சு யோசிச்சு பாருங்க. ஒரு துணை முதலமைச்சரே இந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் இருந்தால் வருங்காலம் நம்ம பசங்க, நம்மளை சார்ந்து வரவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க, அவங்களோட வரும் தலைமுறைகள் எப்படி இருக்குன்றதை நீங்கள் யோசிங்க. ஸோ அண்ணா எப்போவுமே சொல்லுவார் டிவிகே விசஸ் டிஎம்கேன்ட்டு. இப்போ நான் சொல்கிறேன், நமக்கு டிஎம்கேலாம் ஒரு ஆளே கிடையாது. இந்த மாதிரி காகிதம் இவங்களுக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இது என்னன்றதை நீங்கள், இந்த பிளாங்க் என்னன்றதை நீங்கள் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி நிறைய பேர் என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல் கேட்குறீங்க. வில்லிவாக்கம் ஜே அஸ்வின், அதான் என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல். Roadside Ambanisக்கும் நமக்கு ப்ரொஃபைல் இருக்குது, ஸ்க்ரீனில் கூட காட்டுறேன், என்னோட ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோவில் இருக்கிற கருத்துக்கள் என்னன்றதை கமெண்டில் தெரியப்படுத்துங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளோட Roadside Ambanis ஃபேமிலியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உயிர் உள்ளவரை தலைவர் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.